வணக்கம். அமெரிக்காவில் பணியாற்றி வந்த நண்பர் ஒருவர் விடுமுறைக்காக சொந்த ஊர் வந்திருந்தார். அவர் ஊரில் அந்த ஹோட்டல் ரொம்ப பாப்புலர். அந்த ஹோட்டலுக்கு டின்னருக்காக சென்றார். சாப்பிட தனக்காக உணவை ஆர்டர் செய்துவிட்டு காத்திருந்தார். அப்போது ஜன்னல் ஓரம் இரு கண்கள் ஹோட்டல் அறைக்குள் எட்டி பார்த்தன. சாப்பாடு மேஜைகளில் சாப்பாடு நிறைந்திருந்தன. ஏக்கத்துடன் பார்த்த சிறுவர்கள் அதனை பார்த்து அவர் சிறுவனை உள்ளே வருமாறு சைகை செய்தார். அந்த சிறுவன் உள்ளே வந்தவுடன் அவனோட குட்டி தங்கையும் கூடவே அழைத்து வந்தான். சிறுவனிடம் என்ன வேண்டுமென்று நண்பர் கேட்க அவரது தட்டை காட்டி கேட்டான் அந்த சிறுவன். உடனே அதுபோல மேலே இரு பிளேட்டு நண்பர் ஆர்டர் செய்தார். உணவை பார்த்ததும் அந்த சிறுவன் அவசர அவசரமாக சாப்பாட்டில் கை வைத்து தொடங்கினான். தொடர்ந்து உணவை மிகவும் ருசித்து சாப்பிட்டுள்ளார். அப்போது இருவரும் எந்த ஒரு வார்த்தையும் பேசிக்கொள்ளவில்லை. சாப்பாடு முடிந்ததும் அந்த சிறுவன் நண்பரை பார்த்து கனிவுடன் சிரித்தார். பின்னர் எதுவும் சொல்லிக்கொள்ளவில்லை. அண்ணனுக்கு தங்கை அமைதியாக ஹோட்டலில் விட்டு வெளியேறினர். அதுவரை நண்பர் அந்த குழந்தைகளை சாப்பிடும் அழகை பார்த்து கொண்டு தனது உணவை கை வைக்கவில்லை. பின்னர் அவருடன் சாப்பிட்டு முடித்துவிட்டு பில் கேட்டுள்ளார். ஹோட்டல் ஓனர் பில்லுக்கு பதிலாக ஒரு கவரை கொடுத்து அனுப்பினார். அதனை பார்த்த அவரது கண்கள் குளமாகின. பில்லில் தொகை ஏதும் எழுதப்படவில்லை. அதில் எழுதப்பட்டிருந்த வாக்கியம் இதுதான்: மனிதாபிமானத்துக்கு பில் போட எங்களிடம் இயந்திரம் இல்லை, உங்களுக்காக நல்லது நடக்கட்டும் என்று இருந்ததாம்.